Safety camera.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.
ஏய் இது யார் புள்ளடான்னு கேட்பார் முதல்ல. ஏன்னா அவ்வளோ பசங்க. தாத்தா, இது அப்பா.
ம்.
தாத்தா வந்து எம்ஜிஆர் ஐயாவை ஜெயிலில் சுட்டுட்டு வந்தார் இல்லையா, ரிலீஸ் ஆனார்ல, ரிலீஸ் ஆன அன்னைக்கு எடுத்தது.
ம் ம்.
எங்கள் அம்மா எங்கள் அப்பா கல்யாண போஸ்டர் எடுத்த.
ஓகே. அப்பா பயங்கர எங்க இருக்காரு.
ஆமாம் ஆமாம். இது வந்து எங்கள் பாட்டி, இவங்க தான் சரஸ்வதி அம்மாள்.
ஆ.
கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் முடிஞ்ச உடனே இவங்களோட தங்கச்சி தான் அவங்க தனலட்சுமி அம்மாள். அதுவும் சின்ன பாட்டி.
ஓகே, அம்மா அவங்களுடைய சொந்த தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி.
ஸோ கூட பிறந்த தங்கச்சி. அவரையும் கல்யாணம் அவங்களையும் கல்யாணம் பண்ணிடுறாரு. ஒரு மனைவி ரெண்டு மனைவி கிடையாது, நிறைய மனைவி. அது ஓப்பனாகவும் சொல்லியிருக்கார் பேட்டியிலே. அவர் கவலையே ஒரே வீட்டை வச்சு வாழ்ந்தாருன்னு.
அவங்களுக்குள்ள அந்த சண்டை பிரச்சனை எல்லாம் தேனாம்பேட்டை வீடு அதுதான்.
ஆமாம், அதான் ஹெட் குவார்ட்டர்ஸு.
அதனால ஹெட் குவார்டர்ஸ் அது.
சிவாஜி சாருக்கு அப்போ வந்து பதினையாயிரம் இருபதாயிரம் சம்பளம். எம்ஜிஆர் சாருக்கு இருபத்தஞ்சி முப்ப முப்பதாயிரம் சம்பளம். அன்னைக்கு தாத்தாக்கு ஒரு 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 படத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்.
தாத்தா இறந்து ஒரு அஞ்சு வருஷத்துலயே அப்பா இறந்துட்டார்ல,
ஆமாம், எழுபத்தொம்போது தாத்தா சார், எண்பத்தி நாலில்
எண்பத்தி நாலு. எதனால அப்பா ரொம்ப ஒரு நாப் ஃபார்ட்டிஸ்ல தான் இறந்துட்டாரோ?
Forty seven.
Forty seven. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்ப? நீங்க ரொம்ப சின்ன பையன், எப்படி ஹேண்டில் பண்ணீங்க? எப்பவுமே மிஸ்டர் வாசு விக்ரம் அவர்கள் பேரை சொன்ன உடனே நிறைய படங்கள் ஞாபகம் வரும், உங்க அப்பா ஞாபகம் வருவார். எல்லாத்தையும் தாண்டி தாத்தா எம்ஆர் ராதாய்யா அவர் தான் முதல் ஞாபகத்துக்கு வருவார். ஸோ உங்களுடைய இனிஷியல் வந்து அது அந்த ஒரு இனிஷியலே நிறைய கதை சொல்லுவோம்ல, எம்ஆர்
ஆமாம், எம்ஆர்ஆர்.
எம்ஆர்ஆர் பா.
ஆமாம், எம்ஆர் ராதா இல்லையா?
ம் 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 ஸோ ஒவ்வொரு வீடு வந்தோடனே அந்த வீட்டில் இருக்க ஃபோட்டோஸே நிறைய கதைகள் சொல்லும். தெரிஞ்சு இந்த ஒரு ஃபோட்டோ போதும் நீங்கள் யாருன்னு சொல்றதுக்கு.
ஆமாம், ஃபோட்டோ ஷூட் பண்ணுவாங்க.
இல்லை, பயங்கரமாக இருக்குது அந்த ஃபோட்டோ.
தாத்தா, இது அப்பா.
ம்
தாத்தா வந்து எம்ஜிஆர் ஐயாவை ஜெயிலில் சுட்டுட்டு வந்தார் இல்லையா, ரிலீஸ் ஆனார்ல, ரிலீஸ் ஆன அன்னைக்கு எடுத்தது.
ம் ம். இப்போ பயங்கரமாக இருக்காரு. அப்போ இந்த கிளாஸ்லாம் செம்ம ஸ்டைலாக இருக்குல்ல சார்?
ஆமாம், ரொம்ப இழைச்சிட்டாரு. ஆனால் ஆனாலும் அந்த கெத்து சவுண்டு அதெல்லாம் வேற, தனிப்பிறவி அது.
ஆ. ம். தேனாம்பேட்டை வீடு வந்து நிறைய பேரால மறக்க முடியாத ஒரு வீடுன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், டெஃபினட் டெஃபினட்டாக.
என்ன காரணம்னா, இப்போ நான் கடைசியாக ராதாரவி சார் இன்டர்வியூ எடுக்க போனோம். அவர் அங்கே தான் இருக்கார்ல, தேனாம்பேட்டை வீட்டில் தான் இருக்கார். அப்படி பார்க்கும்போது இந்த தெருவில் ஆரம்பிக்கும் அந்த வீடு, பார்த்தா பக்கத்து தெருவுக்கு போனாலும் அதே வீடு தான் இருக்கும்.
ஆமாம் ஆமாம்.
கிட்டத்தட்ட ஒரு தெரு. இப்போ அவங்க சொல்லுவாங்க போக போக அது எல்லாமே வித்துட்டாங்கப்பா, இது மட்டும் தான் இருக்குன்ற மாதிரி. அப்போ முன்னாடி தாத்தா இருந்த சமயத்துல அது மொத்த தெருவுமே உங்களுது தானா?
அவர் எக்கச்சக்கமாக ப்ராப்பர்ட்டி
பயங்கர இன்வெஸ்ட்மெண்ட் அந்த டைம்லேயே.
இன்வெஸ்ட்மெண்ட்டு.
சூப்பர்.
அது மட்டும் இல்லை, அவருக்கு ஒரு மனைவி ரெண்டு மனைவி கிடையாது, நிறைய மனைவி.
ம்.
அது ஓப்பனாகவும் சொல்லியிருக்கார் பேட்டியிலேயே. அவர் கவலையே ஒரே வீட்டை வச்சு வாழ்ந்தாருன்னு.
அவங்களுக்குள்ள அந்த சண்டை பிரச்சனை எல்லாம் தேனாம்பேட்டை வீடு அதுதான்.
ஆமாம், அதான் ஹெட் குவார்ட்டர்ஸு.
அதனால ஹெட் குவார்டர்ஸ் அது.
ரெண்டு பொண்டாட்டி வச்ச கதையை நாரி போகுது இன்றைக்கி.
ஆ.
ரெண்டு பொண்டாட்டி வச்சு ஒருத்தர் சமாளிக்க முடியும், குடி முடி சண்டை வந்துடும்.
ம்.
ஆனால் இவர் கிட்டத்தட்ட ஏழு எட்டு பொண்டாட்டி ஒரே வீட்டில் வச்சு சமாளித்தாருன்னா என்ன, அதுலேயும் ஒரு கமாண்ட் பாருங்கள்.
ம்.
ஆனால் ஓப்பன் டிக்ளேர் பண்ணுவார், பேட்டிலாம் கா மறைக்க மாட்டார்.
உங்க பசங்க எவ்வளோ பசங்க, எவ்வளோ பேர, எப்படி இருக்கும் வீடு?
கலகலகலன்னு இருக்கும்.
பயங்கர ஒரு கூட்டமா இருக்கும், மழலை பட்டாளமா இருக்கும் வீடு எப்பவுமே.
ஆமாம் ஆமாம், கல்யாண வீடு மாதிரி தான் இருக்கும்.
ஆ, சாப்பாடுலாம் எப்படி சார்? எவ்வளவு பேருக்கு சமைப்பாங்க? இவ்வளவு பேர் இருந்தா?
எப்படி மினிமம் வந்து ஒரு நூறு பேர் சமைப்பாங்க டெய்லி.
தினமும் அவரை பார்க்க வருவாங்க எல்லாம் அந்த மாதிரி.
அவங்க மட்டும் இல்லை, எங்கள் நாடக கம்பெனி ஆளுங்க இருந்தாங்க, எங்கள் வீட்டு எங்கள் சொந்தக்காரங்க.
ஓ!
ஸோ இப்படி நூறு பேருக்கு ஈஸியாக காலை டிஃபன், மதியம் சாப்பாடு, மதியம் நைட் சாப்பாடு. அதெல்லாம் ஒரு ராஜாங்கம் மாதிரி தான் வாழ்ந்துட்டு வாழ்ந்தார். கடைசி வரைக்கும் அப்படி தான் வாழ்ந்தார் போனார்.
ஓகே. கடைசி வரைக்கும் அந்த தேனாம்பேட்டை வீடுன்றது அவருக்கு ரொம்ப மனசுக்கு ஓ!
அவர் ரொம்ப பிடிச்ச திருச்சி வீடு, சங்கிலியாண்டபுரத்தில் மூணு ஏக்கரில் ஒரு நாற்பத்தி ரெண்டு வீடு கட்டினார். அது ஆமாம், திருச்சியில் மட்டும் சங்கிலியாண்டபுரம்னு.
திருச்சியில மட்டுமா சார்? ஆ.
இப்போ அது பைபாஸ் ரோடு ஆயிடுச்சு.
சரி.
அதை விற்றுட்டோம், மெயின்டைன் பண்ண முடியல, யாருமே அங்கே போகிறதில்ல.
ம்.
எல்லாம் எல்லாம் வெளிநாட்டுக்கு போயிட்டாங்க, டாக்டர் ஆகிட்டாங்க, இன்ஜினியர் ஆகிட்டாங்க. நான் சினிமாவுக்கு வந்துட்டேன். ஸோ மெயின்டெனன்ஸ் நாள் கிடையாது. என் மாமா இருந்தார் ஒருத்தர்,
இல்ல இப்போ ஒரு டைம்ல ஒரு நாற்பத்தி ரெண்டு வீடு இருக்கு. இங்க முக்கியமா தேனாம்பேட்டையில ஒரு தெருவே வாங்கி வச்சிருக்காரு. இப்ப அவ்வளவு இருக்கும்போது போக போக இது எல்லாமே இப்ப இவ்வளவு பேர பசங்க பசங்களா இருக்கும்போது எல்லாருக்கும் பிரிச்சு கொடுத்துட்டீங்களா?
எல்லாரும் தனித்தனியாக செட்டில் பண்ணிட்டார்.
செட்டில் பண்ணிட்டாரு எல்லாருக்குமே.
அபிமான அபிராமபுரத்து ஒரு பாட்டிக்கு வீடு, அப்புறம் ஆமாம் ஆமாம் அதில் அப்புறம் கும்பகோணத்து ஒரு பாட்டி அவங்களுக்கு வீடு, அப்புறம் தஞ்சாவூர் கிளின்னு ஒரு போஸ்ட்னு இருக்குது மாயவரத்தில், அந்த பாட்டிக்கு வீடு.
ஆ. சோ அவங்களுடைய பசங்க அவங்களாம் அத அதோட பாக பிரிவினை.
என்ன ஒரு பியூட்டினா, இன்றைக்கு வரைக்கும் எந்த ஒரு கோடீஸ்வரனும் அப்போ ஒரு கட்டின வீடை தாண்டி அதோட பெரிய வீடு ஒன்றும் கட்டலை.
ம்.
அப்போது சும்மா மனைவின்னு இல்லை, மனைவினா மனைவியாக நினச்சார். இந்த இந்த காலத்தில் ஏமாற்றிட்டுலாம் போகிறான்ல நிறையா நடிகர்கள். அவர் அப்படி இல்லை, தொட்ட மனைவினா மனைவி தான்.
ம்.
ஒரு பெண்ணை தொட்டால் அவங்களுக்கு நூறு சவரன், ஒரு பெரிய பங்களா, ஒரு காரு, ஒரு இருபது கறவை மாடு, ஒரு ஐம்பது ஏக்கர் நிலம், நூறு பவுன் நகை எல்லாம் செட்டில் பண்ணி, இல்லை இவர் இல்லைன்னா கூட அவன் லைஃப் பூரா செட்டில் ஆகிடும்.
ம். எப்பா!
அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும்.
ஓகே. அப்ப அந்த அளவுக்கு அப்ப சம்பாத்தியமா அவ்வளவு இருந்துச்சா?
ஆமாங்க, அப்படின்னா சிவாஜி சாருக்கு அப்போ வந்து பதினையாயிரம் இருபதாயிரம் சம்பளம், எம்ஜிஆர் சாருக்கு இருபத்தஞ்சி முப்ப முப்பதாயிரம் சம்பளம்.
ம்.
அன்னைக்கு தாத்தாங்க ஒரு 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 படத்துக்கு ஒரு லட்ச ரூபா சம்பளம்.
இல்ல, இந்த கதை நானும் கேள்விப்பட்டேன். ஒரு டைம்ல வந்து கே பி சுந்தராம்பாள் வந்து ஔவையார் படத்துக்காக ஒரு லட்ச ரூபா சம்பளம் கொடுத்தாதான் நடிப்பேன்னு சொன்னதாகவும் அப்ப வந்து கொடுத்துட்டாங்க. உடனே ஆஹ் எம் எம் ஆர் ராதையா தான் அவங்க ஒரு லட்சமா, அப்ப நான் ஒரு லட்சத்தி ஒரு ரூபா கொடுங்கயான்ற மாதிரி சொன்னாங்கலாம் கேள்விப்பட்டேன். அது உள்ள உண்மையா?
அது காரணம் என்னென்னா, அவங்க வந்து ஆக்சுவலாக சிங்கர் தானே, she's not an artist.
ஆ. ஆமா. A A A.
ஒரு சிங்கருக்கு ஒரு லட்சம் கொடுக்கும்போது நடிகனுக்கு ஏன் தரக்கூடாது?
பா, ஒரு லட்சம் எவ்வளவு பெரிய காசு.
அதுதான்.
அப்படி ரேட்டு ஃபிக்ஸ் ஆகிடுச்சு அவருக்கு.
ஆ. இவர் வந்தாவே இவ்வளோ கொஞ்சம் ஒரு ஹை ரேட்டட் இதுதான் இவர். ஓகே.
அப்புறம் காலங்கள் மாற மாற சிவாஜி சார், எம்ஜிஆர் சார் ரேட் வாங்க ஆரம்பிச்சாங்க. பட் ஒரு பீரியட் வரைக்கும் தாத்தா தான் ராதா இல்லாத படம் சாதான்ட்டாங்களே, எழுதிட்டாங்க பத்திரிக்கையில்.
அப்பா! Fantastic, fantastic.
Hero dates எல்லாம் வந்து வெயிட் பண்ணும் தாத்தா டேட்ஸுக்கு.
Okay, okay.
அப்படி ஒரு காலம்.
ஓகே. ஸோ வாங்க அப்படியே வீட்டோட அடுத்து அப்படியே கொஞ்சம் நடந்துட்டே பேசுவோம்.
எஸ் எஸ் போகலாம். ஓகே வாங்க.
ஸோ முதல்ல ம்.
இது என்னோட சாமி ரூமு. எங்கள் அம்மா எங்கள் அம்மா எங்கள் அப்பா கல்யாண போஸ்டர் எடுத்த ஃபோட்டோ.
ஓகே. அப்பா பயங்கர யங்கா இருக்காரு.
ஆமாம் ஆமாம். இது வந்து எங்கள் பாட்டி.
ஆ.
இவங்க தான் சரஸ்வதி அம்மாள். எங்கள் அப்பாவுக்கு ஒரே பையன். இவங்க தான் first wife of M R Radha லீகலாக கல்யாணம் பண்ணிட்டு அப்புறம் முடிஞ்ச உடனே இவங்களோட தங்கச்சி தான் அவங்க தனலட்சுமி அம்மாள்.
okay.
அதுவும் சின்ன பாட்டி.
ஓகே. அம்மா அவங்களுடைய சொ- சொந்த தங்கச்சி, கூட பிறந்த தங்கச்சி.
ஸோ கூட பிறந்த தங்கச்சி. அவரையும் கல்யாணம் அவங்களையும் கல்யாணம் பண்ணிடுறாரு.
அப்போ ரொம்ப அப்ப அந்த டைம்ல அதெல்லாம் எப்படி சொல்றது, ஒரு நெருடல் ஏற்படுத்தியிருக்குமே இது.
அவர் தாத்தா அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்கள் ஃபேமிலியே வேறு. அவர் தாத்தா ஸ்டைல்லே வாழ்ந்தார். எல்லாம் அப்படியே அமைஞ்சுது.
அவங்களும் அதை அக்செப்ட் பண்ணிக்கிட்டாங்க.
தனலட்சுமி சின்ன பாட்டியோடைய பையன் தான் ராதாரவி சித்தப்பா.
ஓ!
அப்புறம் எங்கள் அத்தைங்க மூணு பேர்.
ராதிகா அம்மா அவங்களும்?
ராதிகாலாம் வேறு ஃபேமிலி.
ஓகே.
ஃபேமிலி அவங்க they from Ceylon actually.
Oh! Okay, okay.
இதுதான் வம்சாவளின்றது இது.
ரைட். ஆனா இவங்க தான் மூத்தவங்க, எல்லாருக்கும் மூத்தவங்க நீங்க.
ஆமாம், இதுதான் ஃபஸ்ட்டு.
நீங்க தான் மூத்த பேரன், ஃபர்ஸ்ட் பேரன் அவருக்கு.
ஆமாம், ஃபஸ்ட்டு பேரன். நான் பிறந்தவன் தான் தினத்தந்தியில் எம்ஆர் ராதா பே பாட்டன் தாத்தா வானா அப்படின்னு போட்டான்.
<laughs> ஆ, ஆ. உங்க பேரு ஏன்னா ஒவ்வொருத்தரோட பேர் வைக்கிறதுக்குள்ள கூட தாத்தா ரொம்ப கவனமா இருப்பாரு. ஏன்னா ஆ, ஒரு பேத்தியோட பேரு ரஷ்யான்னு வச்சாருன்னு கேள்விப்பட்டேன்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அவர் கம்யூனிசம் ரொம்ப பிடிக்கும்னு ரஷ்யான்னு பேர் சார்.
அப்பா! ஆ, அது ரஷ்யன் பேரு.
கேட்டால் சொன்னார், ஏன் பழனி சிதம்பரம்னு பேர் இருக்கு இல்லையா, ரஷ்யான்னு வீடாட்டார்.
சரி, உங்க பேர் எப்படி சூஸ் பண்ணாங்க?
என் பேர் வந்து ஆக்சுவலாக பார்த்திபன் தான் ஒரிஜினல் நேம்.
ஓ ஓ ஓ
ஆக்சுவல் பேர் பார்த்திபன். சினிமாவுக்கு நான் வாசு விக்ரம் மாற்றிக்கிட்டேன்.
அப்படியா? ஓகே. பார்த்திபன் வச்சது பேர் வச்சது?
அது வந்து ஃபேமிலியில் வச்சது. தாத்தா தலையிட மாட்டார்.
அதெல்லாம் தலையிட மாட்டாரு.
எந்த பேராக தான் என்ன, அவர் பேரே ஞாபகம் இருக்காது. அவ்வளோ பசங்க வேறு அப்படி எந்த பொண்ணே இருக்குது.
என்னன்னு கூப்பிடுவாரு அப்போ? இப்ப
ஏய் இது யார் புள்ளடான்னு கேட்பார் முதல்ல. ஏன்னா அவ்வளோ பசங்க. என்ன அப்படியா வா வா வான்னுவார். அந்த அந்த அந்தளவுக்கு அவர் பிஸி வேறு.
அவ்வளவுதான்.
நாடகம், மீட்டிங்கு, ஷூட்டிங்கு, ஸோ பிஸி இல்லை.
Okay okay okay. But இருந்தாலும் உங்களுக்குள்ள அவ்வளவு பேரங்க, எத்தனை பசங்க இருந்தாலும் எல்லாருக்குள்ளேயும் அந்த ஒரு யார் ரொம்ப க்ளோஸ்?
எங்கள் அப்பா தான் அவருக்கு ரைட் ஹேண்டு, தளபதி எல்லாமே. எடுத்தவொன்னு வாசு அப்படின்னு வரும். முதல் முதல் பையன் இல்லை, ஃபஸ்ட்டு.
இல்ல அவர் நடிகராகவும் இருக்கிறது அவருக்கு ஒரு
அதே மாதிரி எங்கள் அப் தாத்தாவோட தைரியம் அப்படியே எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான் இருந்துச்சு,
இந்த வெ- வெளிப்படையா பேசுறது.
வேறு யாருக்குமே இல்லை.
ம், ம், ம்.
தைரியம் அட்டி தட்டிலேருந்து எல்லாமே. பத்து பேர் இருந்தால் கூட தனியாக போய் அடிப்பார்.
பா.
அடியெல்லாம் கொண்டு போக தெரியாது அவருக்கு.
ம்.
ஸ்ட்ரைட்டாக போவார். தாத்தாவுக்கு அந்த தைரியம் எங்கள் அப்பாவுக்கு மட்டும்தான். எங்கள் சித்தப்பாவே சொல்லுவார், வாசன் தைரியம் நம்ம யாருக்குமே இல்லைடா, ஏன்னா எல்லாம் படித்து மாறிட்டோம் ரூட்லாம்.
ம். சித்தப்பா ராதாரவி சாரா?
ஆ
ஆனா அவரும் ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடிய ஆள் தானே பயங்கரமா.
நம்ம ஃபேமிலிக்கே அந்த பழக்கம். அந்த ரத்தம் சும்மா விடுமா?
<laughs>
அப்படிதான். இது வந்து எங்கள் அத்தை எப்படின்னா எங்கள் தாத்தாவோட பேரன் நான், தாத்தாவோட தம்பியோட பொண்ணு இது.
ஆ. Okay. ஓகே.
தாத்தா தம்பியோட இவங்க பொண்ணு தான் நான் கட்டியிருக்கேன்.
Oh okay.
தாத்தாவோட பையன் பேரன் நான், தாத்தா தம்பி பேத்தியை தான் நான் கல்யாணம் பண்ணிருக்கேன், ஜெயலக்ஷ்மின்னு சொல்லிட்டு.
Okay okay. Oh right right.
சொந்தம் விட்டு போகக்கூடாதுன்னு கட்டி வச்சாங்க. அதான் நம்ம இதுக்கு நிற்கிறாங்க, வெளியெல்லாம் பிடிங்கின்னு போயிடுவாங்க, தாங்க முடியாது நம்மளை.
<laughs>
நம்மளை கண்ட்ரோல் பண்ணுறது கஷ்டம் இல்லை.
Okay okay. Super.
So ஃபேமிலியோட பைண்டிங்காக போகணும்னு அப்படி ஹாப்பியாக போச்சு.
Fantastic sir. So இப்போ வரைக்கும் எனக்கு ரத்த கண்ணீர் அளவுக்கு இத்தனை முறை ஒரு நாடகம் போட்டிருப்பாங்களான்னு தெரியல.
ஆமாம்,
ஒரு கணக்கு இருக்கா சார், மொத்தம் எத்தனை முறை அரங்கேற்றம் பண்ணாங்கன்னு?
யாருக்குமே தெரியாது.
ஆ.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டில் ஆரம்பித்த நாடகம்.
ம்.
அந்த நாடகத்துக்கு ஒரு விசேஷம் இருக்குது. லண்டனில் மவுஸ் ட்ராப்னு ஒரு பிளே, சோஷியல் பிளே, அது நூறு வருஷமாக நடந்திருக்கு.
ம் ம் ம். ஓகே.
ஒரே தியேட்டர்லேயே வேறு வேறு கிரகரப்பை ஆக்ட் பண்ணிருக்காரு, நிறைய பேர் ஆக்ட் பண்ணிருக்காங்க மாற்றி. ஆனால் ரத்த கண்ணீர் மட்டும்தான் ஒரே ஃபேமிலி, தாத்தா அப்பா சித்தப்பா நான், ஒரே பரம்பரை. ஆயிரத்தி நாற்பத்தெட்டு இன்றைக்கி வரைக்கும் நடிக்கிறேன் நான்.
வா வா.
இப்பயும் வெளியூர் நாடகம் குறைஞ்சி போச்சு.
ஆமா ஆமா.
என்றைக்காவது பெரிய மனுஷங்கள்லாம் ஊர் பெருமைக்கு போடுவாங்கள்ல, அப்போ நான் நான் சித்தப்பா போட்டதாக இப்போ உடம்பு முடியல நான் போய் போடுறேன்.
ஓ ஓகே ஓகே.
ஸோ ஒரு சோஷியல் பிளேவை இத்தனை வருஷமாக ஒரே ஃபேமிலி போடுறது ரத்த கண்ணீர் மட்டும்தான்.
நிச்சயமா.
அதே ராமாயணம், மகாபாரதம், இந்த தெருக்கூத்து இதெல்லாம் வந்து இருக்குது. ப பதினாறு பரம்பரையாக போடுறவனா இருக்கான். ஒரு சோஷியல் பிளே வந்து மோஸ்ட் ஆஃப் மாதிரி ரத்த கண்ணீர் மாதிரி ஒரு பிளே உலகத்திலே கிடையாது.
வா. இன் இல்லை, இன்ஃபேக்ட் இப்போ அந்த நாடகம் முதல் முறையாக போட்டுருந்தா எழுபது வருஷத்துக்கு மேலே போட்டுட்டு இருக்கீங்க இப்போ வரைக்கும் அப்படி கணக்கு வச்சா.
ஆக்சுவலி அது கின்னஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில் வரணும்.
ஆனா இப்போவும் அதுல இருக்க வசனங்கள் வந்து எல்லாருக்கும் அப்பீல் ஆகுது, கனெக்ட் ஆகுது, சொசைட்டியில் நடக்கக்கூடியதா இருக்கு.
நீங்கள் வந்து காலேஜ் பசங்களுடைய ஃபோன் எடுத்து பாருங்கள், வாட்ஸ்அப் ட்ரெண்டிங் அதான் இருக்கும்.
ம். ஆமா, ரத்த கண்ணீர்.
தாத்தாவோட காலத்தில் நடித்த வேறு எந்த நடிகனோட ட்ரெண்டிங்கும் இருக்காது.
ஆமா, பார்க்கவே மாட்டாங்க நிறைய பேர். பிளாக் அண்ட் ஒயிட் படங்களே பார்க்காதவங்க கூட இது அந்த தக் லைஃப் மூமெண்ட் இருக்கும்ல, அது எம்ஆர் ராதா சாருக்கு மட்டும் தான் அந்த தக் லைஃப். உங்களுக்கு இப்போ அந்த படம் முழுக்க எல்லா திருவண்ணாமலையில இருக்கிற தீபத்துல இருந்து எல்லாத்த பத்தியும் பயங்கரமா கவுண்டர் பண்ணியிருப்பாரு. அதில் உங்களுக்கும் எப்பா எப்படா எழுபது வருஷத்துக்கு முன்னாடி இந்த மனுஷன் இப்படி யோசிச்சார் நீங்க ஆச்சரியப்படுற ஒரு வசனம்னா என்ன?
அவர் ஒரு நல்ல விஷயம் ஒன்று சொல்லியிருப்பார் ரத்த கண்ணீரில்.
ம். ம். ம்.
டாக்டருக்கு போகணும், பணம் கொடு காந்தான்னு கேட்பார்.
ம்.
எட்டி உதைப்பா படிக்கட்டு உருளி உருளி போயிடுவா. காந்தா கேரக்டர் ராஜம்மா போடுவாங்க. உன்னை எந்திரிச்சு நன்றி கெட்ட உலகமாடா ராமா, இது நரிகள் நடமாடும் உலகமாடா ராமா, ஜாதியே இல்லைன்னு சொன்னான்டா ராமா, பெரிய ஜாதியே இல்லைன்னு சொல்லிட்டு பெரியவங்களாம் போய் சேர்ந்துடா ராமா, ஆனால் இந்த மாதிரி ஜாதி ஊருக்கு ஒன்று இருக்குதான்டா செய்து ராமா சொல்லிட்டு சொல்லுவார்.
ம்.
செத்த பிறகு மணிமண்டபம் கட்டக்கூடிய கலாச்சாரம் உள்ள நாடா அது. உயிரோடு இருக்கும்போது அவனுக்கு ஒரு லட்ச ரூபா கொடுத்தா வாழ்ந்து போயிடுவானே.
ம்.
இது வந்து என்னை என் நெத்தி என் மனசில் நின்ன ஒரு வசனம். கோடிக்கணக்கான வசனம், தொட்டதெல்லாம் பொண்ணு தான், கோல்டன் வேர்ட்ஸ். அதில் வந்து இது வந்து ரொம்ப நான் ரொம்ப என் ஆழ்ந்த பதிஞ்ச ஒரு விஷயம்.
இல்ல
Class, touch up class.
மனைவிகளுக்குள்ள அந்த ஒரு பிரச்சனை வருதான்னு கூட தெரியல, பசங்களுக்குள்ள அந்த ஒரு சண்டைலாம் வந்து இருக்குமா? எங்க அப்பா ஆ இல்லவே இல்லை.
அதெல்லாம் அப்படிலாம் கிடையவே கிடையாது. யூஸ்வலாக நடக்கிற பிரச்சனையாக இருக்கும், அதெல்லாம் ஒன்று ஒன்று சால்வ் ஆகிடும்.
ம் ம்
அது வீட்டு வீடு வாசப்படி தானேப்பா. இதனால் யாரும் பிரிஞ்சதில்லை, எல்லாம் அப்படியே கோயிங் ஃபைன்.
ஓகே ஓகே okay
எல்லார் வீட்டுக்கும் நல்லது கெட்டது போயிட்டு வந்துட்டு இன்றைக்கி வரைக்கும் போயிட்டு.
ஓகே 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 உங்களுக்குள்ள ஒற்றுமையாக தான் இருந்தீங்க எப்பவுமே.
ஆ நிச்சயமா நிச்சயமா
ஓகே. உங்களை பற்றி ஒரு விஷயம் கேள்விப்படும் போது இவ்வளோ ஃபோட்டோஸ்லாம் பார்க்க முடிஞ்சுது. ஆனால் நீங்கள் அப்பா கூடயோ உங்கள் அப்பா கூடயோ இல்லை தாத்தா கூடயோ ஒரு ஃபோட்டோ கூட எடுத்தது இல்லையாமே?
எடுத்ததே கிடையாதுப்பா. என் பேட் இல்லை, எனக்கு என்னென்னா அவங்க அருமை எனக்கு தெரியல.
ஏன் அந்த டைம்ல இல்லையா?
ஃபஸ்ட்டு தாத்தாவோட அருமையும் எங்கள் அப்பாவோட அருமையும் எனக்கு தெரியல. எங்கள் அப்பா சாகும்போது எனக்கு பதினெட்டு பத்தொம்பது வயசு தானே.
ஓகே
அவங்க அருமை தெரில. அப்புறம் நான் எப்போ தெரிஞ்சதுன்னா, நான் நடிகனாய் சினிமாவில் வந்தவொடனே தான் ஐயோ இவ்வளோ பெரிய ஆளுங்க அவங்களாம் அப்படின்னு லேட்டாக அதை ரியலைஸ் பண்ணேன்.
ஓகே ஓகே. தாத்தா இறந்து ஒரு அஞ்சு வருஷத்துலேயே அப்பா இறந்துட்டார்ல?
ஆமாம், எழுபத்தொம்போது தாத்தா சாகுறாரு, எண்பத்தி நாலில்
எண்பத்தி நாலு. எதனால அப்பா ரொம்ப ஒரு நாப் ஃபார்ட்டிஸில் தான் இறந்துட்டாரோ?
Forty seven.
Forty seven. உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்ப? நீங்க ரொம்ப சின்ன பையன், எப்படி ஹேண்டில் பண்ணீங்க ஃபேமிலியெல்லாம்?
நான் எங்கள் அம்மா தான் எல்லாம் பார்த்துக்கிட்டாங்க.
உங்களுக்கு கூட பிறந்தவங்க சார் எத்தனை பேர்?
நாலு பேர். நான் பெரியவன், அடுத்து பெரிய தங்கச்சி, அடுத்து ஒரு தங்கச்சி, அடுத்து கடைசியாக தம்பி.
Okay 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 right. சூப்பராக இருக்கு சார் வீடு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம்.
டியூப்ளெக்ஸ் ஸ்டைலா?
இது என் சின்ன பொண்ணு வீடு, அந்த பக்கம் என் பெரிய பொண்ணு வீடு. ரூமு சின்ன பொண்ணுக்கு தனி ரூமு. அவங்க ஊரில் எப்போயாவது வருவாங்க. எங்கே இது என் பெரிய பொண்ணு, இது என் சின்ன பொண்ணு, இது பெரிய நானும் என் ஒய்ஃபு, பெரிய மாப்பிள்ளை, பெரிய பொண்ணு, நடுவில் சின்ன பொண்ணு, நானும் என் ஒய்ஃப்.
ஓ ஓகே ஓகே.
அது இந்த ஸ்டில்லு ஸ்டில்லு இல்லைங்க இல்லையா, அது இருக்குது.
அது ஓகே, அவங்களோட ஃபோட்டோஸ் போல.
மச்ச பேர பிள்ளைங்க ஃபோட்டோஸ் தான்.
ஆ ஆ. இப்போ அந்த டைம்ல சில நான் ஏவிஎம் அவருடைய மகனை இன்டர்வியூ எடுத்திருந்தேன். ஏவிஎம் குமரன் சார் இன்டர்வியூ எடுக்கும்போது அவர் சொல்லியிருந்தாரு, அந்த டைம்ல நடிகர்கள் வந்து அவங்களோட காரை வந்து ஒரு பெரிய ஸ்டேட்டஸாக பார்ப்பாங்க, யார் எந்த கார் வச்சிருக்காருன்னு சொல்லிட்டு. அப்போ எம்ஆர் ராதா பற்றி கூட கார், அவருக்கும் கார்களுக்கும் இருக்க சம்பந்தத்தை பற்றி நிறைய கதைகள் கேள்விப்பட்டிருக்கோம். அவர் இந்த பிளைமவுத் கார் வாங்கின கதை, அதை வைக்கோல் வச்சுட்டு அதை சென்னை ஃபுல்லாக சுற்றின கதைலாம் கேள்விப்பட்டிருக்கோம். உங்களுக்கு ரொம்ப ஆச்சரியப்படுத்தின கதை என்ன?
காரில் ரெண்டு விஷயம் இருக்குது.
ம்
ஒன்று வந்து ஆர்டிஸ்ட் பேர் சொல்ல, இவர் சாப்பா அவர் வண்டி இதுக்கு வெளியே போய் அனுப்பிச்சிட்டார்.
ம். என்ன கார் வச்சிருந்தாரு அந்த டைம்ல தாத்தா?
அவர் மொத்தம் எட்டு வண்டி வச்சுருந்தார்.
எட்டு காருப்பா.
எட்டு காரில் ஆறு கார் ரெண்டு வேனு நாடகத்தெல்லாம் போகிறதுக்கு.
ம். ஆ.
வர கேன் காரெல்லாம் லேட்டஸ்ட்டாக வாங்கிடுவார்.
ஆ.
அந்த அவர் ஒரு அவருக்கு மெயினாக அவர் வந்து பேசிக்காக எலக்ட்ரீஷியன், மெக்கானிக்கு, ப்ளம்பர், ஃபோர் ஃபார்ட்டி வால்ஸ் இறங்கி வேலை செய்வார்.
ஓ! ஓகே.
எப்பேற்பட்ட பம்ப் மிஷின் ப்ராப்ளம்னாலும் ப்ளம்பர் வேலை செஞ்சுருவார்.
ஓ! அப்படியா?
எலக்ட்ரிக்கல் வேலையும் பண்ணுவார். கார் மெக்கானிக், இம்போர்ட்டர் கார் கொடுத்தாரு, பிரித்து மொத்தம் எடுத்துகிட்டு போட்டுருவார்.
ஆ.
பயங்கர இன்டெலிஜென்ட் அவர். அப்படி இருக்கும்போது ஷூட்டிங் அப்போ சாப்பாடு வீட்டிலே கொண்டு வரணும்னு ஆர்டிஸ்ட்டை கேட்டப்போ அவன் காரை வாங்கி கொடுத்தா சாப்பாடு தரணும். அவர் சொல்லிருக்காரு, என்ன இது வந்து இந்த காருன்னு, நீ இப்போ தான் ஃபஸ்ட்டு வந்துருக்கேன், நீ சாப்பாடெலாம் வச்சுக்கிறேன். சரி சரி விட்டு விட்டார். விட்டு கம்பெனிக்காரங்கிட்ட பேச சாப்பாடு வந்துருச்சு. அடுத்த நாள் அதே காரை வாங்கினார். அதே காரை வாங்கி அடுத்த நாள் அடுத்த நாள் புக் பண்ணிட்டு அடுத்த நாள் அடுத்த அந்த காரை வாங்கி, அது வந்து வாராஜா வார விதமாக டாப் திறக்குமே, அது வேணால் மூடிக்கலாம், நல்லா திறந்துடலாம், வேணுமே திறந்துடலாம்.
ம். ஓ! Okay, okay, okay. ஆ.
அப்புறம் seven to five call sheet, morning seven to five தான்.
ம். Okay, okay.
இப்போ நைன் டு சிக்ஸ் இல்லை, அப்போ seven to five call sheet. என்ன பண்ணார் அவர், அப்போ எங்கள் தோட்டம் வந்து கிளம்பக்கத்தில் அங்கே எங்கள் ஊமன் என்ன கோமணத்தை கட்டிட்டு இருப்பார்.
ம்.
சுருட்டை சமயக்காரன் அவரும் கோமணத்தோடு இருப்பார். அவங்களெல்லாம் கூப்பிட்டு வர வச்சு கிளம்பாக்கத்தோட தம்பிச்சு வர வச்சு சாணி வைக்க வரல ஏற்றி இவங்கெல்லாம் அமனமாக அந்த கோமணத்தோட கட்டிக்கிட்டு இவங்க வேலை என்னென்னா சிக்ஸ் டு செவன் ஸ்டுடியோ பூரா ரவுண்ட் அடிக்கணும். ஏன்னா ஏழு மணி எல்லாம் வருவாங்க ஆர்டிஸ்ட்லாம்.
ம். ஆ, ஆ, ஆ.
சிக்ஸ் டு செவன்னா எல்லா ஸ்டுடியோவும். அப்போனா ஏவிஎம்மு, மேர்சி, விஜயவாகினி, ஒரு நாலஞ்சு ஸ்டுடியோ தானே அப்போது, நிறைய இல்லையே.
விஜயவாகினி. ஆமா, ஆமா.
எல்லாம் ஃபுல் ரவுண்ட் அடிச்சு அடி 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 அடிச்சோடனே அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாள்லேயே எஃபெக்ட் மாறி போச்சு. எல்லா ஆர்டிஸ்ட்டும் அம்பாசிடர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன காரணம்னா, அந்த காரில் வந்தால் ஏய் ராதா நான் வக்கீல் சா சாணி எத்தனை வண்டிடான்ட்டான்.
என்னடா இந்த கார்? அப்பா!
அவர் அதுக்கு காரணம் சொல்வாருன்னா, மனுஷனுக்கு தான் மரியாதை, கார் வந்து தகரம், தகரத்துக்கு மரியாதை இல்லை அப்படின்னு ஒரு ப்ரூவ் பண்ணார். அதே ஒரு இன்னொரு நிகழ்ச்சி இருக்குது. நம்முடைய இந்தியன் பிரசிடென்ட் டாக்டர் ராதாகிருஷ்ணன் தெரியும்ல உங்களுக்கு, அவர் சென்னை வரார் ஒரு வாட்டி.
ம். ஆமா, ஆமா.
அப்போது தாத்தா லேட்டஸ்ட் கார் வாங்கிட்டே இருப்பார்ல, லேட்டஸ்ட்டாக ஒரு கார் வாங்கினார்.
ம், ம். ம், ம்.
அந்த கார் இவர்கிட்ட தான் இருக்கு, யார்ட்டையும் இல்லை, ஏதோ ஒரு கார் எனக்கு தெரியல, அது எம்ஜிஆர் ஐயாக்கிட்டையும் இல்லை, சிவாஜி இல்லை.
ஓகே. பிளைமவுத்தோ அந்த டைம்ல இல்லையா? சரி, சரி, சரி. ஆ. ஆ.
உடனே ராதாண்ணாகிட்ட இருக்கு வாங்கன்னு ஐஏஎஸ் ஆஃபீஸர் வரான் வீட்டுக்கு.
ம்.
ஆ வாங்க வாங்க உட்காருங்க, படித்தவங்க மேலே மரியாதை, உட்காருங்க சார், என்ன ஏதோ விஷயம் வந்திருக்கீங்க, நான் ஒன்றும் மந்திரி இல்லை, ஒன்றும் நடிகன் தானே, கூத்தாடி பயில பார்க்க வந்திருக்கீங்க, ஒன்றும் இல்லைண்ணே, ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டு, டாக்டர் ராதாகிருஷ்ணன் வர்றாரு, உங்கள் வண்டி கொடுத்தீங்கன்னா அது மரியாதையாக இருக்கும்.
ஆ. <laughs>
அப்படியா, ஃபஸ்ட்டு வார்த்தை தப்பாக தெரியும். இந்த வண்டி அவருக்கு நான் வாங்கலையே, இந்த கூத்தாடி இப்போ எம்ஆர் ராதாக்கா வாங்கின வண்டி. ஏன்னா கூத்தாடியெல்லாம் வந்து இந்த மாதிரி வண்டியில் வந்தால் தான் மதிப்பாங்க. டாக்டர் ராதாகிருஷ்ணன் யார் தெரியுங்களா? முதல் குடிமகன். அவர் இந்த காரில் வந்தால் மரியாதை இல்லை, நடந்து போனால் மரியாதை, பஸ்ஸில் போனால் மரியாதை. அவர் வேல்யூ வேறு. நாங்கள் கூத்தாடி இப்போ நாங்கள் இது பயன்படுத்துகிறோன்னா அவர் இதை பயன்படுத்தக்கூடாது. இது தகரம்.
ம்.
அவர் யார்? இந்தியாவின் முதல் குடிமகன். எது பெருசுன்னு முடிவு பண்ணுவாங்க போங்கன்ட்டார். தரமாட்டேன்ட்டார்.
ஆ.
வேற ஒரு ஆர்டிஸ்டாக இருந்தால் நைஸாக கவர்மெண்ட்டுக்கு சப்போர்ட் ஒன்று கொடுத்து கா ஏதாவது காரியம் சாதிச்சுப்பாங்கல்ல.
ஓ! ஆமா, ஆமா.
அந்த ஐடியாலாம் கிடையாது. ஃப்ராங்க் ஓப்பன், இரும்புடாதுன்னு வரும்.
ஓகே. கடைசி வரைக்கும் குடுக்கல அவருக்கு.
தரவே இல்லை.
ஓகே. ரைட். அ இப்ப அது அந்த ஒரு விஷயம் எல்லாருக்குமே வந்துச்சு. அந்த ஒரு கார் வச்சிருக்கணும். அந்த ஒரு எல் நெறைய கார் இருந்திருக்கும்ல போக, போக, போக.
அதெல்லாம் அதை பற்றிலாம் இருக்கு. சும்மா மெக்கானிக்குன்றதுனால ஒரு வண்டி வாங்கி பார்க்குறது அப்படின்னு அப்படி தான் அது.
ஓகே, ஓகே.
அது என் பெரிய பொண்ணு ரூமு.
ஓகே.
நானும் என் ஒய்ஃபு, என் கடைசி பேரன். இது என் சின்ன பொண்ணு, என் பெரிய பேரன். அது மூணு பேர பிள்ளைங்க. பெரிய பேரன், ரெண்டாவது பொண்ணுக்கு பெரிய பையன், சின்ன பையன். அதுதான் போயிருக்கேன் என் ஒய்ஃபு.
Okay, okay.
இது ரெண்டு பொண்ணுங்க. இது வந்து என் பெரிய பொண்ணு, சின்ன பொண்ணு. பெரிய பொண்ணு கல்யாணத்தில்.
ஓகே. இப்போ இப்போ எந்த ஒரு நிகழ்வா இருந்தாலும் மோஸ்ட்டா உங்க அந்த ஃபோட்டோ கலெக்ஷன் எல்லாம் தனியாலாம் மெயின்டெயின் பண்றீங்களா சார்? ஆல்பம் அதெல்லாம் உங்களுது?
அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. இது கல்யாணத்தில் எடுத்த ஃபோட்டோ இது.
அதெல்லாம் எதுவுமே இல்ல. Okay, okay, okay.
இது இது வந்து பாருங்கள், சின்ன மாப்பிள்ளை கல்யாணம் அது.
ஆ.
சின்ன மாப்பிள்ளை பொண்ணு, நானும் என் ஒய்ஃபு, என் பெரிய பொண்ணு, என் பெரிய மாப்பிள்ளை.
ம். அ அன்னைக்கு radharavi சார் இன்டர்வியூ எடுக்கும்போது கேட்டிருந்தோம். சார், அ ஒரு பக்கம் ராதிகா மேம் ஃபேமிலியா இருக்கட்டும், அவங்க எல்லாமே தொடர்ந்து சினிமா நடிச்சிட்டு இருக்காங்க. இப்போ உங்க பசங்க ஏன் யாருமே சினிமால நடிக்கலன்ற மாரி கேட்டேன். இப்போ உங்களுக்கு ரெண்டு மகள், யாருக்குமே அந்த சினிமா இன்ட்ரெஸ்ட் வரலையா பெருசா?
என் பொண்ணு நம்ம ஃபேமிலியில் லேடிஸ் ஆக்ட் பண்ணவே மாட்டாங்க.
ஆ.
அது ஒன்று ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூர்.
அவங்க ராதிகா, நிரோஷா அவங்க ரெண்டு பேரு.
அவங்க பண்ணிப்பாங்க.
ஓகே.
அவங்க நம்ம ஃபேமிலி இல்லை, வேறு. அவங்க நம்ம ஃபேமிலி தான், பட் வேறு ஒய்ஃப் பசங்க இல்லை, அவங்க ஸ்டைல் அது.
ஓகே.
நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க நடிக்கக்கூடாது, ஆம்பளை பசங்க நடிக்கணும்.
ம். இது என்ன ரூல் மாரியா?
இல்லை, understood.
O!
We won't let the girls to go and act.
But அது அது ஒரு மாரி எப்பவுமே அ அவரோட ரூலே எப்படி rule in the sense like அவருடைய ஒரு தாட் ப்ராசஸ் எப்படி இருக்கும்? பெண்களும் ஆண்களுக்கு நிகரா இருக்கணும். எல்லாத்துக்கும் சமமா இருக்கணும்னு சொல்லுவாங்கல்ல.
அதனால் ஓகே, கலையில் வந்து நமக்கெல்லாம் தெரியும்.
அ.
நம்ம அதிலே இருந்துக்கிட்டு என்னென்ன நமக்கு தெரியாதா?
என்ன நடக்குது?
சொல்ல முடியாதுல்ல, வெளியே சொல்லக்கூடாது.
ம். ஆனா அப்ப அந்த டைம்ல அவர் ரொம்ப கொஞ்சம் இப்ப நீங்க சொல்ற மாரி கொ இதுவா தான் இருக்குமா?
எப்பயுமே அப்படி தான் இருக்கும்.
சன்லேண்ட்ல சமைச்சா சக்தி தானா வரும்.
M C R Pure Cotton Club, formals and casual shirts.